சற்று முன்பு மோடிக்கு நேரடியாக சவால் கொடுத்தார் தமிழக முதலமைச்சர். நாற்பது பேர் தனிப்பெரும்பான்மையாக முந்நூற்றி மூணு ப்ளஸ் ஃபார்ட்டி இருக்கும்போது திணற விட்டவங்க உங்களை. இப்போ மைனாரிட்டி அரசு வேற. ஸோ மைனாரிட்டி அரசு சும்மா கிழி கிழி கிழின்னு கிழிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையை விடுத்திருக்கிறார். சாரி, அறிக்கையெல்லாம் விடலை, முப்பெரும் விழாவில் கூறியிருக்கிறார். அது பாஜகவிற்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன இவங்க இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, நியூஸஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து இப்படிலாம் லீக் ஆகிட்டு இருக்கு, இதெல்லாம் தடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேள்விகளுக்கு மேலே வந்து கேள்விகள் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் பல்வேறு விதமான மாற்றங்கள் என்பது நடக்க வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மோடிக்கு நேரடியாக சவாலை கொடுத்து தமிழக முதலமைச்சர் சமாளிப்பாரா என்ற ஒரு சந்தேகம் ஒரு புறம் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே மோடியை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று சொல்லணும்னா டெஃபினெட்லி வந்து எலியும் பாம்புமாக, பாம்பும் கீரியுமாகத்தான் இவர்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் மோடிக்கு ஒரு நேரடி சவாலை விடுத்திருக்கிறார். முடிந்தால் தொட்டுப்பார், சீண்டிப்பார். இப்போ இந்த முறை வந்து எதனா ஒரு விஷயம் நடக்குனாலும் கூட சந்திரபாபு நாயுடுடைய சப்போர்ட் is must important. ஓகேங்களா? சந்திரபாபு நாயுடு, நிதிஷ், இது அவங்க மூலமாக எதனா இடி இது மாதிரி இடி இந்த மாதிரி பெருசாக ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. நீங்கன்னா பாருங்கள், இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். இடி இந்த மாதிரி பெருசாக ஆக்டிவ் இருக்க மாட்டாங்க இந்த பீரியட் இந்த பீரியடில். காரணம் என்னென்னா, மேலே வந்து இப்போ அவங்களுக்கு மோடி பாஸ் இல்லை, நிதிஷ்குமார் பாஸ் இல்லை, சந்திரபாபு நாயுடு பாஸ். சந்திரபாபு நாயுடுவும் சரி, இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் பதவியை கூட பிஜேபி கொடுக்கலாம், கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மோடிக்கு நேரடியாக சவால் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஆண்மகனாக நம்மின் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார் என்பது பெருமையாக நம்ம சொல்லிக்கொள்ளலாம். சவால் விடுறாருங்க. இங்க தமிழ்நாட்டில் பாஜக ஒரு பொழுதும் வேரூன்ற முடியாது. அப்படியும் வேரை ஊன்றாலும் வேரை ஊன்றாலும் அதை ஒட்டுமொத்தமாக அந்த வேரை பிடித்து இழுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இவ்வளோ அவங்க வந்து ஒரு ஃபோர்ஸில் இருக்கும்போது நெவர், அதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. Let's wait and watch. One o'clock ஆச்சு, முடிச்சிடலாம். நன்றி.